நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் பேரிங் சைஸை எப்படி கரெக்டாக கண்டுபிடிக்கிறது அப்படின்றதான் சுலபமாக பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பேரிங்கில் புதுசாக இருந்தாலும் பழசாக இருந்தாலும் இதில் நேம் சீல் சரியாக தெரியல அப்படின்ற பட்சத்துலையும் இதில் மேலே இருக்கக்கூடிய ஸ்டிக்கரில் வந்துட்டு அலைஞ்சிருக்கு அப்படின்னாலும் இதனுடைய பேரிங்கில் இன்னர் கோரு அவுட்ரு கோர் இது எல்லாமே டேமேஜ் ஆகிருக்கு, இல்லை பேரிங்கே உடஞ்சிருக்கு அப்படின்ற பட்சத்துலையும் நீங்கள் இந்த பேரிங் எந்த சைஸை சேர்ந்தது அப்படின்றத சுலபமாக கண்டுபிடிக்க முடியும். ஸோ அது எப்படி அப்படின்றத இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, நம்ம கையில் வச்சிருக்கக்கூடிய பேரிங்கை நேம் லேபிள் வந்துட்டு சரியாக தெரியுது அப்படின்ற பட்சத்தில் சுலபமாக இந்த பேரிங் எந்த சைஸை சேர்ந்தது அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ நான் கையில் வச்சிருக்கக்கூடிய பேரிங் புதுசு தான், இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்துட்டு இதில் இருக்கக்கூடிய நேம் சீலே சரியாக தெரியாமல் இருக்குது. உங்களுக்கும் பாருங்கள், நான் எல்லா வியூலையும் காட்டுறேன். இதில் எந்த வியூலுமே உங்களுக்கு லேபிளில் என்ன நேம் அப்படின்றது சரியாக தெரியாமல் தான் இருக்கும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் சரி, பேரிங்கே உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப டேமேஜாக இருக்குது, இந்த இன்னொரு கோணம் அவுட்ரு கோணம் உடஞ்சிருக்கு, இல்லை கழட்டும் போது என்னால் கழட்ட முடியல, நறுக்கி தான் எடுத்திருக்கேன் அப்படின்னாலும் சரி, நீங்கள் சுலபமாக வந்துட்டு இந்த பேரிங் எந்த சைஸை சேர்ந்தது அப்படின்றத சுலபமாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ அது எப்படி அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா நண்பா, இந்த பேரிங்கை ரெண்டு விதமான முறைகளை பயன்படுத்தி கண்டுபிடிக்க முடியும். ஸோ முதல் மெத்தடு பார்க்கும்போது இந்த ஸ்கேலை வச்சு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துருவோம். ஸோ இந்த ஸ்கேலில் எப்படி வந்துட்டு கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த பேரிங்கோட இன்னர் டயாவை செக் பண்ணணும். ஸோ அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா இன்னர் டயாவில் வச்சு நம்ம ஸ்கேலில் மெஷர் பண்ணும்போது 20 mm வருது, அதாவது 2 சென்டிமீட்டர் வருது. 2 சென்டிமீட்டர் அப்படின்னா 20 mm. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா அதோட அவுட்டர் டயாமீட்டர் அளக்கணும். ஸோ இந்த அவுட்டர் டயாமீட்டர் அளக்கும் போது கவனமாக அளக்கணும். ஸோ அதுக்கு உங்களுக்கு அளக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இதே போல் கூட செய்யலாம். அதாவது இந்த அவுட்டரை வந்துட்டு இப்படி தரையில் உட்கார வச்சுருங்க. தரையில் உட்கார வச்சுட்டு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மார்க்கரோ இல்லை ஏதோ ஒன்று மெல்சானதை எடுத்துக்கோங்க. இப்படி கரெக்டாக தரையில் உட்கார வச்சுட்டு இந்த ஸ்கேல் வந்துட்டு இருக்கக்கூடிய மட்டத்தில் இப்படி லேசாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போடுற பட்சத்தில் நீங்கள் இதை சுலபமாக தெரிஞ்சுக்கலாம்.
43 வருது. அதாவது 4ன்றது 40 வச்சுக்கோங்க மில்லிமீட்டர் கணக்கு பண்ணும்போது. இப்போ நம்ம மார்க் பண்ண அளவு பாருங்கள் இங்கே இருக்குது. ஸோ இது வந்துட்டு 43 வருது, 43 மில்லிமீட்ரு. நம்ம வந்துட்டு இதை டேரெக்டாக நம்ம கையில் கூட மெஷர் பண்ணலாம். கையில் மெஷர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தாண்ட இந்தாண்ட ஏரியாவை தள்ளி வைக்கும் போது சரியான அளவு கிடைக்காது, நமக்கு மெஷர் பண்ணுறதுலேயும் பல சிரமம் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இன்னரும் அவுட்டரும் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இது வந்துட்டு வித்துன்னு சொல்லுவாங்க, இந்த பேரிங்கோட அகலத்தை வித்துன்னு சொல்லுவாங்க. இந்த வித்தியை நீங்கள் மெஷர் பண்ணுறதுனா இப்படி மெஷர் பண்ணிக்கோங்க. அதாவது தரையில் வந்துட்டு ஒரு படிமானமாக உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு இப்படி மார்க்கரில் மார்க் பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு கரெக்டான அளவு அக்யூரேட்டாக கிடைக்கும். இல்லைன்ற பட்சத்தில் இதாகும். இது வந்துட்டு பொதுவாக எல்லாருக்கிட்டையும் ஸ்கேல் இருக்குது அப்படின்றதுனால நான் ஸ்கேலில் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு 12.5 மில்லிமீட்டர் வருது. ஸோ இப்போ இதை நம்ம நோட் பண்ணிக்கலாம். இன்னரில் வந்துட்டு 20 mm வந்தது. அவுட்டரில் பார்த்தீங்கன்னா 43 mm வந்தது. டயா பார்த்தீங்க அப்படின்னா 12.5 13 mm வந்தது. நம்ம ஸ்கேலில் மெஷர் பண்ணும்போது கொஞ்சம் அளவு கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன மில்லியில் மாறும். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம நோட் பண்ண அளவை ஞாபகமாக வச்சுக்கோங்க, நம்ம மறந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அப்படி நான் நோட்டில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு நார்மலாக வந்துட்டு இதுக்குன்னு ஒரு PDF file வச்சுருக்கேன். அந்த PDF ஃபைலை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். டவுன்லோடு லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ஃபைல் வந்துட்டு எங்கே அளவு மேட்ச் ஆகுதுன்றதை பார்க்கும்போது நமக்கு அந்த பேரிங் என்ன சைஸை சேர்ந்தது அப்படின்றத சுலபமாக கண்டுபிடிக்க முடியும். இது எந்த வகை பேரிங்காக இருந்தாலும் சரி, அதோட இன்னர் கோணம் அவுட்டர் கோணம் நம்ம வச்சு கண்டுபிடிக்கும் போது சுலபமாக கண்டுபிடிச்சிக்கலாம். நண்பா, இப்போ இந்த டாக்குமெண்ட்டை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு எந்த ப்ரௌசர் அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது டாக்குமெண்ட் வந்துட்டு எதில் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு MI PDF வியூவரில் சூஸ் பண்ணுறேன். இப்போ வந்துட்டு இதில் நீங்கள் ஃபைண்ட் அவுட்டும் உங்களால் பண்ணிக்க முடியும். இப்போ பாருங்கள், மேலே சர்ச் பட்டன் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்துட்டு என்ன டயாவோட அளவு என்ன, 20ஆ, அந்த 20 கொடுத்து கூட நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்துட்டு செக் அப்படின்றத கொடுக்குறேன். நமக்கு எங்கெங்கே 20 இருக்குதோ அது எல்லாமே மேட்ச் ஆகிட்டு வரும். ஸோ நீங்கள் இப்படியும் தேடலாம். இல்லைன்னா நீங்கள் சுலபமான முறையில் இப்படி வந்துட்டு என்ன டயாவில் எங்கெங்கே வருது அப்படின்றத வரிசையாக பாருங்கள். இப்போ பாருங்கள், 20ன்றது இங்கே மேட்ச் ஆகுது. அதே போல் இன்னும் வேறு சைஸ் மாறும்போது பார்த்தீங்கன்னா 20ன்ற அளவு மேட்ச் ஆகும். ஸோ அது எங்கே மேட்ச் ஆகுது அப்படின்றத பார்த்துக்கோங்க. இப்போ என்ன டயா பார்த்தீங்க அப்படின்னா 20ன்ற அளவு எம்எம்மில் இப்போ 6204க்கும் மேட்ச் ஆகுது. அதே போல் 6004க்கும் மேட்ச் ஆகுது. அடுத்தது அவுட்டர் டயா பார்க்கும்போது 43 mm வருதா? ஸோ அதை நம்ம அப்படியே செக் பண்ணிகிட்டே வரும்போது இப்போ பாருங்கள், அந்த 20க்கு நேராக பாருங்கள் 42 அப்படின்றது ஷோ ஆகுது. ஸோ நியர்பையில் இதுதான் இருக்குது. நம்ம ஸ்கேலில் மெஷர் பண்ணும்போது அளவு வந்துட்டு ஒரு மில்லிமீட்டரில் முன்ன பின்ன நம்ம மாறுதலாக கூட எடுப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 42 mm வருது அப்படின்னா அந்த பேரிங் வந்துட்டு 6004 அப்படின்ற பேரிங் சைஸை சார்ந்தது. இப்போ உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னா யூத்துக்குள்ளே கூட நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இந்த 6204ல் இப்போ பாருங்கள், பேரிங் சைஸிலோட அவுட்டர் டயா பாருங்கள் 47 mm வருது. அப்படின்ற பட்சத்தில் இது பொருந்தக்கூடாத அளவு. ஸோ அப்படின்ற பட்சத்தில் இதிலே நம்ம சுலபமாக தெரிஞ்சுக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 20 அப்படின்ற சைஸில் அவுட்டர் டயா பார்த்தீங்க அப்படின்னா 52ல் வருது. ஸோ அப்படின்னா இதுவும் வந்துட்டு மேட்ச் ஆகலை. இதே போல் நம்ம சுலபமாக தெரிஞ்சுக்கலாம்.
நீங்கள் ஃபைண்ட் அவுட்லேயும் போய்ட்டு எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு ஆல் சைஸ் பேரிங் இதெல்லாம் நான் கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 500 வகையான பேரிங் இதெல்லாம் நான் கொடுத்துருப்பேன். ஸோ நீங்கள் வந்துட்டு சுலபமாக வந்துட்டு எல்லா பேரிங்குமே நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதாவது பால் பேரிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு chart இருந்தாலே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது. உங்களுக்கு வந்துட்டு அர்ஜென்ட்டுக்கு நீங்கள் தேடி எடுக்கிறது அப்படின்னா ரொம்பவே சிரமம். ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த பால் பேரிங்க்கான சார்ட்டை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இதை பிளாகரில் நான் ஒரு அப்டேட்டடான வெர்ஷனுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வந்துட்டு அதில் தேடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒருவேளை அந்த வெர்ஷன் வந்துட்டு பாசிபிள் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு அடுத்ததாக கூட நான் அதை கொடுக்க முயற்சி பண்ணுறேன். இது வந்துட்டு நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கிறதுனா கூட வச்சுக்கலாம். பிரிண்ட் அவுட் போடுறீங்க அப்படின்ற பட்சத்தில் கூட இதனோட குவாலிட்டி மாறாமல் ரொம்பவே தெளிவாக நல்லாயிருக்கும். ஸோ ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பா.